Accused நீ அப்பியர் ஆகித்தான் ஆகணும், காவல்துறை விசாரணைக்கு ஒத்துழைக்க தான் ஆகணும். நாங்கள் ஆதீனம் எதுக்குமே ஒத்துழைக்க மாட்டோம், நாங்கள் கடவுளுக்கு மட்டுமே கட்டுப்பட்டவங்க அப்படின்னா கம்பி தான் எண்ணணும். ஜெயிலில் போய் கம்பி என்ற சூழ்நிலைக்கு தான் வந்து வரும். முன்ஜாமீனை ரத்து செய்து அவரை கைது செய்து கஸ்டடி எடுத்து விசாரிப்பதற்கான அதிகாரம் காவல்துறைக்கு உண்டு.
அதை நோக்கி தான் போகுதா?
நீதிமன்றம், ஆமாம், கண்டிப்பாக நீதிமன்றம் விசாரணைக்கு ஒத்துழைக்க சொல்லியும் ஒருத்தர் ஒத்துழைக்கலை அப்படின்னா முன்ஜாமீனை கேன்சல் பண்ணணும். கேன்சல் பண்ணாதான் அவரை கைது பண்ண முடியும். முன்ஜாமீன் கேன்சல் பண்ணி அவரை கைது பண்ணி நீதிமன்றத்தில் அனுமதி மனு போட்டு இந்த விஷயம் உயர்நீதிமன்ற நீதிபதி நிர்மல்குமார் அவர்கள் முன்பாக கொண்டு செல்லப்பட்டு அந்த பாராவும் நீக்கப்பட வேண்டும். பாரா 14 இது மத வெறுப்பை தூண்டும் வகையில் இல்லை, அவர் விஷயத்தை முகப்படுத்தி தான் பேசினார் அப்படின்னு சொல்கிறது it amounts to interfering the investigation. நிச்சயமாக நீதிபதி நிர்மல்குமார் அவர்களிடம் தமிழக அரசின் காவல்துறை எடுத்துரைக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். எப்படின்னா, நீதிபதி அவர்கள் ஏதோ இதை கான்ட்ரவர்சி போல கருதி பேசுறது இருக்குல்ல, அது எல்லை மீறி நீதிபதி சொல்கிறார். ரெண்டாவது, விசாரணைக்கு madurai adheenam முழு Accused madurai adheenam முழு ஒத்துழைப்பு வழங்கணும். அவர் இப்போ வெறும் madurai adheenam இல்லை, இந்த கிரைம் நம்பரில் Accused adheenam CCB crime number 22 of 2025.
ஓ, அப்படி போட்டிருக்கு. Sir வணக்கம்.
வணக்கம்.
மதுரை ஆதீன வழக்கில் திரும்ப இன்னைக்கு ஒரு வழக்கு விசாரணைக்கு வருது. குறிப்பாக முன்ஜாமீன் ரத்து செய்யக்கோரி காவல்துறை சார்பாக மனு போட்டிருக்காங்க. என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, எப்படி சார் பார்க்குறீங்க?
madurai adheenam மத வெறுப்பை இரு பிரிவினரிடையே மோதலை தூண்டும் வகையில் பேசி அவர் மீது வழக்கு பதிவானது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த வழக்கில் சென்னை சைபர் கிரைம் வழக்கு பதிவு பண்ணாங்க. வழக்கறிஞர் கரூர் தமிழ் ராஜேந்திரன் அந்த வழக்கில் புகார்தாரராக அவர் தான் கொடுத்துருக்கிறார். அந்த வழக்கின் விசாரணைக்கு மதுரை ஆதீனத்தை வர சொல்லி 2 தடவை சம்மன் கொடுத்தாங்க. 2 தடவை அவர் போகல. நான் வீடியோ கான்ஃபரன்ஸில் வேணால் ஆஜராகிறேன் அப்படின்னு சொன்னார். அப்பயே அவரை வந்து கைது பண்ணியிருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு அரசும் போலீஸும் ஏன் கைது பண்ணலன்னு தெரியல, விட்டாங்க. அடுத்து அவர் முன்ஜாமீன் மனு சென்னையில் தாக்கல் பண்ணுறாரு. அங்கே உள்ள மாவட்ட நீதிமன்றத்தில் பிடிஜேட்ட நீதிபதி திரு கார்த்திகேயன் முன்னாடி விசாரணைக்கு வந்து அந்த விசாரணையில் காவல்துறை தரப்பில் கடுமையான ஆட்சேபனை தெரிவிக்கிறாங்க. அதற்கு பிறகு நீதிமன்றம் எல்லாவற்றையும் பரிசீலித்து அவருக்கு முன்ஜாமீன் கொடுக்குறாங்க. முன்ஜாமீன் கொடுக்குற போது முக்கியமாக நிபந்தனைகளை நீதிமன்றம் விதிக்கிறது. குறிப்பாக அவர் 10,000 ரூபாய்க்கு 2 ஜாமீன்தார்களை நீதிமன்றத்தில் நிறுத்தி, இல்லை அரெஸ்ட் பண்ண போலீஸ் வந்தால் அவங்க முன்னாடி ஐஓ முன்னாடி நிறுத்தி அவரை ஜாமீனில் விடுவிக்கணும். ஃபர்தராக என்ன கண்டிஷன்னா, இந்த madurai adheenam மற்ற 2 ஜாமீன்தார்கள் அவருக்காக பிணை வழங்கக்கூடியவர்கள் அவங்க 3 பேர் ஃபோட்டோவையும் கொடுக்கணுங்க போலீஸ்கிட்ட. இடதுகை பெருவிரல் ரேகை வைக்கணும்.
ம்
ஆதார் கார்டு இல்லை பேங்க் பாஸ்புக்கை வாங்கி மேஜிஸ்ட்ரேட்டு இவங்க சரியான நபர்கள் தானே உறுதி பண்ணணும். இது முதல் கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன் தான் முக்கியம். The petitioner shall cooperate for investigation and subject himself for interrogation as and when required அப்படின்னு போட்டு,
ம் ம்
அதாவது விசாரணைக்கு madurai adheenam முழு Accused madurai adheenam முழு ஒத்துழைப்பு வழங்கணும். அவர் இப்போ வெறும் madurai adheenam இல்லை, இந்த கிரைம் நம்பரில் Accused adheenam CCB crime number 22 of 2025 Sri Harihara Gnana Sambandha Desika Paramacharya Swamigal Madurai Adheenam crime number 22 sections 192, 196 1A, 353 1B, 353 2 of BNS Act.
ஓ, அப்படி போட்டிருக்கு.
இதில் அக்யூஸ்டாக இருக்கக்கூடியவர், அக்யூஸ்டுக்கு தான் கண்டிஷன் போடுறாங்க.
ஓகே.
அந்த கண்டிஷனில் முழுமையாக விசாரணைக்கு ஒத்துழைக்கணும்னு போடுறாங்க. அடுத்து இவரே தன்னை விசாரணைக்கு உட்படுத்தி கொள்ள வேண்டும்.
ம் ம்
ஆனால் அவர் இடத்துல போய் காவல்துறை விசாரிங்கன்னு நீதிபதி சொல்லிடுறாரு. இப்போ இந்த கண்டிஷனை அவர் வயலேட் பண்ணாரா இல்லையான்றதான் பிரச்சனை.
ஆமாம்.
இப்போ நீதிமன்றத்தில் உயர் மாவட்ட நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கொடுக்குறாங்க. உயர் நீதிமன்றத்தில் மாண்புமிகு நீதிபதி நிர்மல்குமார் அவர்கள் முன்பு காவல்துறை சிசிபி கிரைம் பிரான்ச் வந்து பெட்டிஷன் தாக்கல் பண்ணி கேன்சலேஷன் ஆஃப் ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டு இன்றைக்கி ரெண்டாவது லிஸ்ட்டில் விசாரணைக்கு வருது.
ம்
அதே மாதிரி இன்றைக்கி மாலை விசாரணைக்கு வரலாம்.
ஓகே.
இப்படி வர்ற சூழ்நிலைக்கு எது தள்ளுனுச்சு? காவல்துறை தரப்பில் சொல்கிற வாதம் என்ன?
ம்
எங்கள் விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை.
ம் அது முக்கியமாக சொல்கிறாங்க, ஒத்துழைப்பு தரணும்னு சொல்லி.
நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு? நீதிமன்றம் காவல்துறை விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு தரணும், இவரே தன்னை விசாரணைக்கு உட்படுத்திக்கிறணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனால் என்ன நடந்துச்சு? எல்லாம் வீடியோ எவிடன்ஸோடு இருக்கு.
ம் ம்
காவல்துறை வருகிற போது பாஜக காரர்கள் சங் பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள் முன்னாடியே மறிக்கிறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் யூனிஃபார்ம் இல்லாமல் கிரைம் பிரான்ச் இன்ஸ்பெக்டரு பாவம் போல் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் பாஜக வழக்கறிஞர்கள் ஒரு பெரிய டீம் போயிட்டு தடுத்துக்கிட்டு அவர் ஒரு சீனை போடுறதில்ல, நாங்கள் ஆள் இருக்கோன்ற மாதிரி காட்டி ஒரு மிரட்டுற வேலையை வந்து செஞ்சாங்க. அதுக்கு தான் இப்போ பிரச்சனை அங்கே வந்து போயிருக்குது.
ஆப்ரேஷன்.
ஒரு விசாரணை அதிகாரி வராங்க, முன்னாடியே சொல்லிட்டு தான் வராங்க. வந்தாங்கன்னா நேராக கூட்டிகிட்டு போய் ஆதீனத்தில் உட்கார வச்சு என்னென்னு அவங்க விசாரிச்சுட்டு போயிருந்தால் இந்த எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
நீ எதுக்கு பிஜேபி வக்கீல் கூட்டம் கூட்டமாக அங்கே போய் வந்து நின்று தடுக்கிற, பிரச்சனை பண்ணுற?
ம்
அதெல்லாம் சேர்ந்து அவர் விசாரணைன்றது தனியாக நடக்கணும். அவர் கூட இருந்துக்கிட்டு அவர் தொந்தரவு பண்ணுற மாதிரி போலீஸை மிரட்டுற மாதிரி நடவடிக்கை செஞ்சால் இதுதான் நீதிபதி செஞ்ச தப்புன்னு நான் சொல்கிறேன்.
ம் ம்
நீதிபதி அங்கே போய் விசாரிக்கணும்னு சொன்னார் பாருங்கள், அதான் பிரச்சனை.
ம்
விசாரணைக்கு வந்து உடல் ஒத்துழைத்தால் நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தால் பிரச்சனை கிடையாது.
ம்
ஆனால் அவர் ஆப்ரேஷன் பண்ண மாதிரி சீனம் போட்டு படுத்துருக்கிறாரு. படுத்தோடனேயும் உடனே இவங்கெல்லாம் சுற்றி நிற்கிறாங்க. அது ஒரு காவல்துறை அச்சுறுத்துவது போல் இத்தனை பேர் சேர்ந்து நின்றுக்கிட்டு அப்படி பண்ணுறது காவல்துறை அச்சுறுத்துறது தானே.
ம் ம் ம்
அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்கணும்னு நீதிமன்றம் சொன்ன பிறகும் கூட இவர்கள் கூட்டமாக சேர்ந்து அச்சுறுத்துறது, அது ஊடகங்களில் பரப்புறது அப்படின்னா அது முழுக்க முழுக்க விசாரணை அதிகாரியை அச்சுறுத்தல். அவர் எப்படி ஃப்ரீயாக வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண முடியும்? அதனால் நடந்த விஷயம் என்பது பெயில் கேன்சலேஷனுக்கு முன்ஜாமீன் ரத்துக்கான ஒரு முக்கியமான விஷயம்.
ம்
அதை தான் காவல்துறை சொல்லியிருக்காங்க.
ம்
அவர்கிட்டையும் ரெண்டாவது அவரிடம் விசாரணை கேட்குற போது அவர் விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும், விசாரணைக்கு உண்மையான தகவல் சொல்லணும். அப்படி சொல்லாமல் இருந்தால் அதுவும் முன்ஜாமீனை ரத்து செய்வதற்கான ஒரு முக்கியமான காரணமாக நீதிமன்றம் எடுக்கக்கூடும். இந்த ரெண்டு விஷயம் தான் சொல்லியிருக்காங்க.
ம்
ஒன்று, இன்வெஸ்டிகேஷனுக்கு அங்கே அவர் கோஆப்ரேட் பண்ணுறாங்க, பண்ணலை.
ஒத்துழைப்பு
ரெண்டாவது, இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸை தடுக்கிறாங்க.
பாஜ.
பிஜேபி வக்கீல்கள் எல்லாம் நின்றுக்கிட்டு இன்வெஸ்டிகேஷன் தடுக்கிறாங்க, இன்வெஸ்டிகேஷன் அதிகாரியை வந்து அச்சுறுத்துறாங்க.
ம்
இந்த விஷயத்தில் தான் போயிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த தீர்ப்பில் நீதிபதி அவர்கள் ஒரு எல்லை மீறி தான் எழுதியிருக்கிறாங்க. அதையும் உயர் நீதிமன்றத்தில் நிச்சயமாக நீதிபதி நிர்மல்குமார் அவர்களிடம் தமிழக அரசின் காவல்துறை எடுத்துரைக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம்
எப்படின்னா, பேரா 14ல் it is sorry to record here that it is the media person who is repeatedly put several questions and obtained certain answers from the petitioner which later become controversial. The questions are leading and putting words in the mouth of the petitioner. Madurai ஆதீனத்தோட, அதாவது மதுரை ஆதீனம் நல்லவர் தான் அப்படின்ற சென்ஸில் இருக்குது. அவர் ஒன்றும் கான்ட்ரவர்சியலாக கொடுக்கல.
ம் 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 ம்
இது கான்ட்ரவர்சியாக இல்லையான்றதே கிடையாது.
ம்
எஃப்ஐஆர் போட்டாச்சு, அஃபென்ஸு.
அவ்வளோதான்.
ஏதோ சர்ச்சைக்குரிய வகையில் பேசினார், நீதிபதி குறைச்சி சொல்கிறதே அடிப்படையில் தவறு. சர்ச்சையெல்லாம் கிடையாது, அது திட்டமிட்ட குற்றம்.
இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை பரப்புவது. தொப்பிக்குள்ளா வச்சு தாடி வச்சுருந்தாங்க சிறுபான்மையினர் தானே அப்படின்னு சொன்னால், ஒரு அக்யூஸ், ஒரு இன்னொருத்தரை ஒரு பார்ட்டி இடிச்சிட்டு போயிட்டாங்க, அவங்க தான் இடிச்சிட்டு போயிட்டாங்க வண்டின்னா, இந்த வண்டியில் வந்து என்னை இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அவங்க வந்து இந்த வயசு இந்த உயரம் அப்படின்னு சொன்னால் ஒரு அடையாளம், அது பிரச்சனை கிடையாது.
ம்.
தொப்பி வச்சுருந்தாங்க, தாடி வச்சுருந்தாங்க, குல்லா போட்டிருந்தாங்க, சிறுபான்மையினருக்கு தான் நாட்டில் இந்த சலுகை அப்படின்னா இதை விட வெறுப்பு என்ன வேணும்? ஆனால் நீதிபதி அவர்கள் ஏதோ இதை கான்ட்ரவர்சி போல கருதி பேசுகிறது இருக்குல்ல, அது எல்லை மீறி நீதிபதி சொல்கிறார்.
ம்.
ரெண்டாவது, the petitioner though exaggerated the incident does not prima facie show any intention to spread communal hatred. இதுவும் நீதிமன்றத்தின் முன் வாதமாக வைக்கப்படும் அப்படின்னு பார்க்குறேன். அவர் மத வெறுப்பை பரப்புகிற மாதிரி பேசலை அப்படின்னா கேஸே அதான்.
ம்.
மத வெறுப்பை பரப்புனாரா இல்லையான்றது தான் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணி விசாரணை நடக்கிறாங்க.
ம்.
அப்போ விசாரணை அதிகாரி தான் அதை முடிவு பண்ணணும்.
ம்.
எப்படி ஜட்ஜு அதுக்கு முன்னாடி பெயிலில் வரும்போதே முடிவு பண்ணுவார்? இதுக்கு முன்னாடி ஆதி என்னென்ன பேசினா அவருக்கு தெரியுமா?
ம்.
அவரோட பழைய ஹிஸ்ட்ரி தெரியுமா? அமித்ஷா அவரை சந்திச்சது தெரியுமா?
ம்.
பாரத் மாதா கி ஜெயின் கோஷம் போட்டது தெரியுமா? அர்ஜுன் சம்பத்தோட மேடையில் கலந்துக்கிட்டு பேசுனது தெரியுமா? விஜய்க்கு எதிராக வெறுப்பு பேச்சு, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வெறுப்பு பேச்சு பேசுனது தெரியுமா? இங்கே இந்து முன்னணி நடத்துகிற முருக பக்தர் மாநாட்டுக்கு பந்தலை துவங்கி வச்சதே அவர் தான் தெரியுமா?
ம்.
அவர் கூட இருக்கார்கள். சனாதன் சன்ஸ்தா என்ற அமைப்போடு நேரடி தொடர்புடையவர்கள். சனாதன் சன்ஸ்தா 4 பேரை இந்தியாவில் முக்கியமான நபர்களை சுட்டு கொண்டிருக்கிறாங்க. கௌரி லங்கேஷ்லேருந்து தபோல்கர், பன்சாரே எல்லாரையும் சுட்டு கொன்ன அமைப்போட நேரடி தொடர்புடைய நபர்கள். அவர்களை வைத்து கூட்டம் நடத்தியவர்கள் தான் இன்றைக்கி ஆதீனம் கூட இருக்கிறாங்க. தெரியுமா ஜட்ஜுக்கு?
பயங்கரவாதிகளோட தொடர்பு, பயங்கரவாதிகளோட தொடர்பு.
ஆமாம், பயங்கரவாத அமைப்போடு தொடர்புடையவதான் அவர் கூட இருக்காங்க.
ஓ. ம்.
திருப்பரங்குன்ற மலையில் போய் பிரச்சனை பண்ணதான் அவருக்கு செக்ரட்டரி இந்து முன்னணிக்காரரு. ஆனால் ஏதோ இவர் சைவத்தையும் தமிழையும் பாதுகாக்க அவர் இருந்தது போல், வேற எதுவும் தவறு செய்யாத போல், ஒரு பெரிய ஆதீனம் போல் நீதிபதி கருதிக்கிட்டு இப்படி சொல்கிறது இருக்குல்ல, இது வந்து எல்லை மீறி நீதிபதி கார்த்திகேயன் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்.
ம்.
இந்த விஷயம் உயர்நீதிமன்ற நீதிபதி நிர்மல்குமார் அவர்கள் முன்பாக கொண்டு செல்லப்பட்டு அந்த பாராவும் நீக்கப்பட வேண்டும். பாரா 14 இது மத வெறுப்பை தூண்டும் வகையில் இல்லை, அவர் விஷயத்தை முகப்படுத்தி தான் பேசினார் அப்படின்னு சொல்கிறது it amounts to interfering the investigation.
ம்.
விசாரணையில் நேரடியாக நீதிமன்றம் தலையிடுது. அந்த அதிகாரம் என்பது நீதிமன்றத்துக்கு கிடையாது. விசாரணை முழுக்க முழுக்க இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரோட டொமைன், அவங்க தான் அதை விசாரிக்கணும். வேறு எதிலும் தலையிட்டு இப்படி விசாரி அப்படி விசாரி இப்படி டைரக்ஷன் கொடுக்குறதெல்லாம் செய்கிறது நீதிமன்றத்துக்கு வேலையே கிடையாது. இந்த நீதிபதி கார்த்திகேயன் அவர்கள் சாஸ்திரா யூனிவர்சிட்டியில்
ம்.
PhD பண்ணியிருக்கிறாரு.
ம்.
ஏற்கனவே அவர் நிறைய நல்லா படிச்சிருக்கிறாரு, அதில் ஒன்றும் குறை இல்லை.
ம்.
பதவியில் இருக்கும்போதே சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் PhD பண்ணியிருக்காரு. நீதிபதி திரு PN Prakash, நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் அவங்ககிட்டலாம் அவர் பணியாற்றி இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடியவர் கிரிமினல் சைடு நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் அவர்களும் PN Prakasan அவர்களும் கிரிமினல் சைடு நல்லா தெரிஞ்ச நீதிபதிகள் தான்.
ம்.
அவங்களுக்கு கீழே ஜூனியராக இருந்துட்டு வந்தவர் ஒரு ஆன்டிசிபேட்டரி பெயிலில் என்ன எழுதணும் என்ன எழுதக்கூடாதுன்னு அவருக்கு தெரியும். அதை தாண்டி ஏன் எழுதினார்ன்றது தெரியல. உச்சநீதிமன்றம் பல்வேறு முறை சொல்லியிருக்குது, விசாரணையில் வந்து தலையிடுவதற்கு நீதிமன்றத்துக்கான அதிகாரம் கிடையாது. ஆனால் இவர் மதுரை ஆதீனத்துக்கு நற்சான்றிதழ் கொடுப்பதற்காக அவர் அவராக சொல்லலை. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தவறான கருத்து.
ம். ம்.
மதுரை ஆதீனம் அவராக பேசவில்லை, பத்திரிகையாளர்கள் அவர் வாயில் வார்த்தையை திணித்து வாங்கி கொண்டார்கள், இப்படி அவர் மாட்டிக்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறது இது ஒரு நீதிபதி வேலையா, நீதிபதிக்கு அழகான்னு நான் கேட்குறேன்.
ம். ம். ம்.
நீதிபதி இதை சொல்லவே கூடாது. மதுரை ஆதீனத்தோட வரலாறை சைவ சமயத்தில் உள்ள எல்லாத்தையும் கேட்டு பாருங்கள். திருஞான சம்பந்தர் தோற்றுவித்த மடம், திருஞான சம்பந்தர் சைவத்தையும் தமிழையும் வளர்த்தார். இதுக்கு முன்னால் உள்ள ஆதீனம் எல்லாருமே சைவ சமயம் என்பது இந்து மதத்தின் ஒரு பகுதி கிடையாது. இதுக்கு முன்னாடி அருணகிரிநாதர் இருந்தார்ல, இதுக்கு முன்னாடி அவர் சொல்கிறாரு, இந்து மதம்னு ஒன்றே கிடையாது, சைவ மதத்துக்கும் இந்து மதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு சொல்கிறார்.
சொல்லியிருக்காரு, இந்துக்களே அல்லன்னு இருக்காரு.
ஆனால் இங்கேயும் அதுலேயும் ஒரு கான்ட்ரவர்சியாக நீதிபதி கார்த்திகேயன் அவர்கள் என்ன எழுதியிருக்காருன்னா, பேரா 17ல் the fact remains that the petitioner is the chief pandit of, இது ஃபஸ்ட்டு போட்டுருங்க, the fact remain that the petitioner is the chief pontiff of Madurai Adheenam which dedicated to the cause of Saiva Siddhanta, a sect in Hindu religion, a sect in Hindu religion எழுதுறாரு.
ஆ, okay. ஓ.
இது எப்படி நீதிபதி சொல்ல முடியும்?
ம்.
இந்த மடத்தில் இது ஏற்கனவே இருந்த எல்லா ஆதீனங்களும் வந்து இந்து மதத்தின் ஒரு பகுதி சைவ மதம் கிடையாது. சைவ மதம் என்பது தனிப்பட்டது, இந்து மதம் என்பது வேறு, சைவம் என்பது வேறு, அதுக்கு இதுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு எல்லாரும் மறுத்துருக்குறாங்க. ஆனால் நீதிபதி போகிற போக்கில் எப்படி ஒரு ஃபைண்டிங்ஸ் வந்து எழுதுறது அப்படின்னா இவர் யார் சொன்னது இதை?
ம்.
இவர் ஜெய் ஸ்ரீராமன் கோஷம் போடுறாரு, அதனால் இது இந்து மதத்தின் ஒரு பகுதியாக மாறிடுமா? இப்போ இந்த இதையும் வந்து யாரால் பக்தர்கள் இணைந்து இந்த வழக்கில் வந்து சொல்லணும்.
ம்.
இதையும் சொல்வதற்கு நீதிமன்றத்துக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்றதான். ஏன்னா அந்த மடத்தில் இருக்க யாருமே இந்து மதன்ற வார்த்தையை பயன்படுத்தலை. திருஞான சம்பந்தரை ஆதிசங்கரர் திராவிட சிசுன்னு தான் சொன்னார்.
ஆமாம்.
சைவத்தையும் தமிழையும் வளர்க்குறதா எங்கள் வேலைன்னு இருக்காங்க. இதுவரை இந்து மதத்தை வளர்க்குறது ஆதீனத்தோட வேலையாக இல்லை. இன்று வரை சைவ சித்தாந்த சபை அதை ஏற்றுக்கறல. இப்போ இந்த சைவ மடத்துக்குன்ற மரபுகள் இருக்குது. இது பார்ப்பன வைதிக மதத்துக்கு நேர் எதிரானது தான்.
ம்.
அதிலே இதில் நிறைய குறைகள் இருந்தாலும் கூட பார்ப்பனிய வைதிக மதத்தை ஒருபோதும் சைவ சித்தாந்தம் சைவ மதம் என்பது ஏற்றுக்கொள்ளவில்லை.
அப்படி இருக்கிற போது நீதிபதி அதையும் எழுத வேண்டிய தேவையோ அவசியம் கிடையாது. இப்படி அந்த தீர்ப்பில் ஏராளமான கான்ட்ரவர்சி இருக்குது. இப்போ இப்படி வர்ற போது நீதிமன்றம் இதை எப்படி பரிசீலிக்கும் அப்படின்றதான்.
ம் ம்
நீதிமன்றம் மிக முக்கியமாக பரிசீலிக்கிற வேண்டியது, விசாரணைக்கு இவர்கள் தடை ஏற்படுத்துகிறார்கள். பாஜக வழக்கறிஞர்களை வைத்து, RSS வழக்கறிஞர்களை வைத்து மடம் விசாரணைக்கு தடம் ஏற்படுத்துகிறது. இப்போ அவங்க இடத்துல போனால் இப்படி தான் பண்ணுறாங்க அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். நீதிமன்றம் விசாரணைக்கு ஒத்துழைக்க சொல்லியும் ஆதீனம் ஒத்துழைக்க மறுக்கிறார். கேட்குற கேள்விக்கு எதுக்கும் பதில் சொல்ல மாட்டாரு அப்படின்னா அவரை முன்ஜாமீனை ரத்து செய்து அவரை கைது செய்து கஸ்டடி எடுத்து விசாரிப்பதற்கான அதிகாரம் காவல்துறைக்கு உண்டு.
ம் அதை நோக்கி தான் போகுதா?
நீதிமன்றம், ஆமாம், கண்டிப்பாக நீதிமன்றம் விசாரணைக்கு ஒத்துழைக்க சொல்லியும் ஒருத்தர் ஒத்துழைக்கலை அப்படின்னா முன்ஜாமீனை கேன்சல் பண்ணணும்.
ம்
கேன்சல் பண்ணாதான் அவரை கைது பண்ண முடியும். முன்ஜாமீன் கேன்சல் பண்ணி அவரை கைது பண்ணி நீதிமன்றத்தில் அனுமதி மனு போட்டு நீதிமன்றத்தில் கஸ்டடி பெட்டிஷன் போட்டு அதுக்கப்புறம் எடுத்து காவல்துறை பாதுகாவலுக்கு கொண்டு வந்து அதில் தான் விசாரிக்கணும். விசாரித்தா தான் அவர் கூட இருக்க நபர்கள் யார், எதனால் மத வெறுப்பு கற்கும் வகையில் பேசினார், இவர்களோட திட்டம் என்ன, எதிர்காலத்தை கலவரத்தை உருவாக்க முயற்சி பண்ணுறாங்களா, திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் வேறு ஏதாவது செய்வதற்கு இவர்கள் திட்டமிடுறாங்களா, இது எல்லாம் அப்போது தான் தெரிய வரும். அதனால் நிச்சயமாக நீதிமன்றம் இதை கவனத்தில் கொண்டு முடிவெடுக்கும். இன்னைக்கு உடனே உத்தரவு பிறப்பிக்க மாட்டாங்க.
ம் ம்
நீதிமன்றம் பொதுவாக முன்ஜாமீனை கேன்சல் பண்ணுறதுக்கான சில முறைகள் வைத்திருக்கிறார்கள்.
ம்
முன்ஜாமீனை ரத்து செய்வதற்கு மனு தாக்கல் செய்யப்பட்டால் சம்பந்தப்பட்ட Accused ஆதீனத்துக்கு முதல்ல நோட்டீஸ் கொடுக்கணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் ஆஜராகி பதில் மனு தாக்கல் செய்வார்கள். அதற்கு பிறகு இருதரப்பு வாதங்களை கேட்டு தான் இது முடிவாகும். அதனால் இன்றைக்கே முடிவாகாது, இது கொஞ்சம் டைம் எடுக்கும். இன்றைக்கி நோட்டீஸ் போடுறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது.
ம்
அதற்கு பிறகு நீதிபதி நிர்மல்குமார் அவர்கள் இதை முடிவு செய்வார். அடுத்த ஒரு மாதம் இதே போர்ட்ஃபோலியோ தான்.
ஓகே.
அதனால் அடுத்த மாதத்துக்குள்ளே நிச்சயமாக ஒரு முடிவு இந்த வழக்குக்கு வரும் அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்.
அப்போ ஆதீனம் கைது செய்வதற்கான வாய்ப்பு சூழல் இல்லாமல் இருக்கா?
தாராளமாக இருக்குது. ஏன்னா உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகளில் மிக முக்கியமாக சொல்லியிருக்கிறது, அதாவது பர்சனல் லிபர்ட்டி அப்படின்றத நீதிமன்றம் ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
ஒரு அரசியல் சட்டத்தில் மிக அடிப்படையாக ஆர்டிகல் 21 ரைட் டு பர்சனல் லிபர்ட்டி, ஒரு தனி மனித சுதந்திரத்தை பாதுகாக்கிறது அரசியல் சட்டத்தோட முக்கிய நோக்கம். அதே சமயம் வந்து அந்த தனி மனித சுதந்திரம் இந்த சமூகத்துக்கு அச்சுறுத்தலாக இருந்தால் அது நடவடிக்கை எடுக்கிறதுக்கான அதிகாரம் விசாரணை காவல்துறைக்கு உண்டு. இப்போ ஆதீனம் அவர்கள் பேசியிருப்பது இந்த சமூகத்துக்கே அச்சுறுத்தலாக தான் மாறி இருக்குது.
ம்
நாளைக்கு இதை ஒட்டி தொடர்ச்சியாக பிரச்சனை கலவரம் நடந்தால் அதுக்கு யார் பொறுப்புன்றதான். அப்போ நீங்கள் வருகிற போது நீதிமன்றத்தில் நாங்கள் விசாரணைக்கு ஒத்துழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி முன்ஜாமீன் வாங்குறீங்க. அதுக்கு ஒத்துழைக்கலை அப்படின்னா அது வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்காதது, விசாரணைக்கு மறுப்பது அப்படின்றதே கேன்சலேஷன் ஆஃப் பெயிலுக்கு ஒரு மெயின் கிரவுண்டாக சுப்ரீம் கோர்ட் பல்வேறு வழக்கில் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஓ.
அதாவது அப்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது, விசாரணையை தடுப்பது, வேறு வந்து ஆட்களை வச்சு நெருக்கடி பண்ணுறது, சாட்சியங்களை கலைக்கிறது, இல்லை தப்பியோட முயற்சி பண்ணுறது, இப்படியெல்லாம் சில கிரவுண்ட்ஸ் இருக்குது. இதுக்கெல்லாம் நீங்கள் முன்ஜாமீனை வந்து கேன்சல் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் பல்வேறு வழக்குகளை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மதுரை ஆதீனம் நாங்கள் விசாரணைக்கு ஒத்துழைக்கிறோம், நாங்கள் அப்படியெல்லாம் பண்ணலைன்னு இவங்க சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் காவல்துறை அன்னைக்கு போய் பார்த்தது, நடந்துக்கிட்டது எல்லா விஷயத்தையும் நீதிமன்றத்தில் சொல்லி மதுரை ஆதீனத்துக்கு இது முன்ஜாமீன் கேன்சல் ஆவதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. ரெண்டாவது, இந்த நீதிபதி கார்த்திகேயன் அவர்கள் அவர் தேவையற்ற முறையில் விசாரணையில் தலையிடும் வகையில் அவரே சில பதிவுகளை பண்ணியிருக்காரு. அதையும் உயர்நீதிமன்றம் கருத்தில் கொண்டு நீக்கணும் தான் எதிர்பார்க்குறோம். அவங்கவுங்க அவங்க வேலையை செஞ்சால் அந்த பிரச்சனையே இருக்காது. madurai adheenam Bharat மாதா கி ஜெயன்னு சொல்லிட்டு அமித்ஷாவை பார்த்துக்கிட்டு சங் பரிவார் கூட்டத்தோடு சேர்ந்துக்கிட்டு இந்த அரசியல் பண்ண போய் தான் இவ்வளோ பிரச்சனை. ஆன்மீக பணியை மட்டும் ஒருவர் செய்தால் இந்த நாட்டில் யாருக்காலும் பிரச்சனை வந்திருக்கா சொல்லுங்கள்?
இல்லை, மடாதிபதியாக இருக்கிறவங்க வந்து கோயில் இது குறிப்பாக ஜெயிலுக்கோ அல்லது போலீஸ் ஸ்டேஷனுக்கோ வரக்கூடாது, அது எங்கள் மரபு மீறின செயல்னு சொல்கிறாருல்ல அவர்.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ சங்கராச்சாரி போனார்ல உள்ள, இப்போ நீங்கள் கொலை பண்ணுவீங்க, ரேப் பண்ணுவீங்க, மத வெறுப்பு தூண்டுற மாதிரி பேசுவீங்க, எல்லாம் பண்ணால் நீங்கள் மடாதிபதினு உள்ளே இருந்துக்கிருவீங்களா?
ம்
அப்படியெல்லாம் சட்டத்தில் எந்த விளக்கும் கிடையாது. யாருக்குமே ஒன்றும் விளக்கு கிடையாது. யார் குற்றம் செஞ்சாலும் குற்றம் குற்றம் தான். சட்டத்தின் அதை தான் அரசியல் சட்டம். சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டத்தின் முன் அனைவருக்கும் சமம் பாதுகாப்பு. இதே வாதம் நீதிமன்றத்தில் ஆதீனம் தரப்பால் முன்வைக்கப்பட்டது. வெள்ளைக்காரங்காலத்தில் எங்களுக்கு எக்ஸாம் செட் இருந்துச்சு அப்படின்னு. ஆனால் நீதிமன்றம் அதை நிராகரித்து செக்ஷன் 179 60 வயசுக்கு மேலே இருந்தால் காவல் நிலையம் வர வேண்டியதில்லை, அங்கே போய் விசாரிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வயதை காரணம் காட்டி கொடுக்குறாங்களே ஒழிய ஆதீனம் என்பதற்காக தனி சலுகை சட்டத்தில் எங்கேயுமே கிடையாது. அதை நீதிமன்றத்தில் இவங்க கேட்டாங்க, அந்த கோரிக்கையை நீதிமன்றம் நிராகரிச்சிருச்சு அப்படின்றதான் யதார்த்தமான ஒன்று. அந்த ஆர்டரில் இருக்கிற விஷயம் நீதிமன்றம் நிராகரிச்சிருச்சு.
ம் ம்
அதனால் நாங்கள் ஆதீனம் அப்படி தான் இப்படி தான்றதெல்லாம் கோர்ட்டில் எடுபடாது. நீங்கள் இன்றைக்கி Accused, ஆதீனம் இல்லை. இந்த வழக்கை பொறுத்தவரை நீங்கள் Accused, இது XRY நபர்கள் பிரச்சனை இல்லை, இதில் நீங்கள் அக்யூஸ்டாக இருக்கிறீங்க.
ம்
Accused நீ அப்பியர் ஆகித்தான் ஆகணும், காவல்துறை விசாரணைக்கு ஒத்துழைக்க தான் ஆகணும். நாங்கள் ஆதீனம் எதுக்குமே ஒத்துழைக்க மாட்டோம், நாங்கள் கடவுளுக்கு மட்டுமே கட்டுப்பட்டவங்க அப்படின்னா கம்பி தான் என்னணும், ஜெயிலில் போய் கம்பி என்ற சூழ்நிலைக்கு தான் வந்து வரும். அதை எந்த நீதிமன்றமும் பாதுகாக்காது அப்படின்றதான் விஷயம். ஆனால் எனக்கு காவல்துறை தமிழ்நாடு அரசின் மீது என்ன விமர்சனம்னா, இன்னைக்கு இவ்வளவு சீரியஸாக போகிறீங்கல்ல, முதல்ல அரெஸ்ட் பண்ணியிருக்கலாம்.
ம்
யார் கேட்டால் முதல்ல அரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் விசாரிக்க வேண்டியதானே. மதுரை ஆதீனத்தோட ஹிஸ்ட்ரி அப்படி. வேறு ஆதீனம் ஏதோ தவறுதலாக பேசியிருக்காங்க அப்படின்னா நம்ம ஒன்றும் அதை சொல்ல போகிறதில்ல.
ம்
ஆனால் madurai adheenam திட்டமிட்டு சங் பரிவார் அமைப்புகளோடு சேர்ந்து தமிழ்நாட்டின் அமைதியை சீர்குலைப்பதற்கான அத்தனை வேலையும் பார்க்குறாரு. அந்த பக்தர்கள் முதல்ல வந்து கேட்கணும். இங்கே இருந்த வீட்டை கூட பழைய ஆதீனத்தின் அப்பா பேரில் இருந்த வீட்டை கூட தபால் தந்தி நகரில் இவர் வித்துட்டாரு அப்படின்னு செய்தி இன்னும் ஏராளமான குற்றச்சாட்டு அவர் மேலே வருது.
ஓ ம்
அப்போ அந்த குற்றச்சாட்டுகளுக்கு அரணாக பாஜகவினரை சங் பரிவார அமைப்பு வச்சிட்டு இருக்காங்களா அப்படின்றது பிரச்சனை இருக்குது. ஏன்னா சங் பரிவார அமைப்பின் ஒரு பிரிவினரே வேறு எதுக்குறாங்க.
ஆமாம், குறிப்பாக இந்து மக்கள் கட்சி ஏற்றுக்க மாட்டேங்குது.
இந்து மக்கள் கட்சி, ராம ரவிக்குமார் அவங்களாம் இவரை எதுக்குறாங்க.
ம்
இன்னொரு குரூப் ஆதரவாக இருக்கிறாங்க. அப்போ இதில் பங்கிடுவதில் இது பணத்தை பகிர்றதுல எதுவும் பிரச்சனை வந்திருக்கா அப்படின்றது நம்மளுக்கு தெரியலை. இதெல்லாம் காவல்துறை உள்ளே இறங்கி விசாரித்தா தான் முழு உண்மை என்பது தெரிய வரும். அவரிடம் இருப்பது மக்கள் சொத்து, சரிங்களா?
ம்
பல பேர்கிட்ட அடித்து பிடிங்கி நிலத்தை தான் அங்கே கொடுத்தாங்க. அதனால தான் நம்மளுக்கு நிலம் இல்லாமல் இன்றைக்கி போய் ஆதீனங்கள் இருக்க சொத்து பூரா, மடத்துக்கு இருக்க சொத்து பூரா யார் சொத்து? மக்களோட சொத்து தான். எல்லா சொத்தையும் பிடிங்கி அவங்க கொடுத்துருக்குறாங்க. அந்த சொத்தில் உட்காந்து கொண்டு சங் பரிவார அமைப்பில் அரசியலுக்கு வேலை செய்கிறாரு. ஆன்மீக வேலை செஞ்சால் பிரச்சனை இல்லைங்க. மடத்தில் உங்களுக்கு என்ன இதுவரை ட்ரைனிங், அரசியலுக்கா ட்ரைனிங் கொடுக்குறாங்க? உங்களுக்கு அரசியல் தெரியுமா? இத்தனை வருஷம் இவர் ஏதோ மடத்தில் தான் இருக்கார். அந்த மடத்தில் உங்களுக்கு அரசியல் ட்ரைனிங் கொடுத்தாங்களா? இப்போ நீங்கள் எதுக்கு அரசியல் பேசுகிறீங்க? அரசியல் பேச வேண்டிய காலம் மன்னராட்சி காலத்தில் நீங்கள் பேசுனது போதும். இந்த மக்களாட்சியில் மத குருமார்கள் அரசியல் பேச வேண்டியதில் எல்லாத்தையும் ஒதுக்கியாச்சு, சரிங்களா? உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கன்னு சொல்லியாச்சு. ஆனால் திரும்ப அரசியலில் தலையிட்டு ஒரு மடாதிபதி அப்படின்ற இதில் madurai adheenam என்ற போர்வையில் இது செய்கிறது அப்படின்றதான் எல்லாருக்கும் அதிர்ச்சிகரமாக இருக்கிறது. அதே சமயம் இன்றைக்கி ராமேஸ்வரம் கோயிலில் நேரடியாக சிருங்கேரி மடத்துலேருந்து வந்து உள்ள கருவறைக்கு போயிருக்கிறாங்க. அதை நேரடியாக ஆகம மீறல் சைவ சித்தாந்த தவி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. madurai adheenam வாயில் என்ன வச்சுருந்தார்?
ம் ம்
எதிர்ப்பு தெரிவிக்கணுமா இல்லையா?
ஓகே.
அப்போ அதுக்கு பேச மாட்டுறாரு. இன்னும் பல இடங்கள்ல ஆகம மீறல் அப்படின்றதெல்லாம் நடக்குது. திருப்பரங்குன்றம் கோயிலில் தமிழில் பண்ண மாட்டுறாங்க, திருச்செந்தூர் கோயிலில் தமிழில் பண்ண மாட்டுறாங்க கும்பாபிஷேகம் எல்லாமே. அதுக்கு madurai adheenam என்னைக்காலும் பேசியிருக்காரா? அது திமுக அரசு சேகர் பாபுக்கு எதிராக கூட அவர் பேசுறாரு, மற்ற நேரத்தில் மற்ற விஷயங்களில் பேசுகிறார்.
ம் ம்
ஆனால் ஒருபோதும் மறந்தும் பார்ப்பனியத்துக்கு எதிராகவோ சமஸ்கிருதத்துக்கு எதிராகவோ ஒரு வார்த்தையை அவர் பேசுறது கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பிரமுகராக இருக்கிற போது aadheenam என்ற போர்வையில் புகுந்துக்கிட்டு அவர் தனக்கான இதை கேட்கறது, ஆதரவை கேட்பது என்பதை ஒருபோதும் ஏற்க முடியாது. இன்னைக்கு முருகன் மாநாட்டில் கலந்துக்கிட்டவங்களிலிருந்து இந்த aadheenam வரை பல்வேறு சிக்கல்களில் இருக்கிறார்கள். எதனால் எல்லா பிரச்சனையும் எங்கே வருதுன்னா, நீங்கள் அரசியலில் தலையிடுறது.
ம் ம்.
உங்கள் வேலை தமிழையும் சைவத்தையும் வளர்க்குறதுன்னா அந்த வேலையை மட்டும் பார்க்கணும், அதை மீறின வேலையை பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தா நிச்சயமாக காவல் நிலையத்திலும் சிறைச்சாலையும் கழிதிங்கும் நிலை என்பது ஏற்படும். இதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆனால் madurai ஆதீனத்தை விரைவில் நீங்கள் கஸ்டடியில் அக்யூஸ்டாக நீங்கள் பார்க்கலாம். அதற்கான வேலையை காவல்துறை செய்கிறது. நீதிமன்றம் அதில் கவனத்தில் கொண்டு நிச்சயமாக அவர் பிணை ரத்து செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அப்படி இல்லைனாலும் மறுபடியும் சரியாக விசாரணைக்கு கடுமையாக ஒத்துழைச்சு பண்ணணும். அப்படி இல்லைன்னா திரும்ப நடவடிக்கை எடுக்கலாம் நீதிமன்றம் சொல்வதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது.
நன்றி சார்.
நன்றி.